arasiyal zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் ttv தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ttv தினகரன் அவர்கள் ஒரு சீட்டு கொடுத்தா போதும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஆனால் 2 சீட்டு கொடுத்துட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை போல் ttv தினகரன் அவர்கள் கதைப்பது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ttv தினகரன் அவர்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ttv தினகரன் அவர்கள் திகார் ஜெயிலில் இருக்கும்போது திருச்சி ரங்கராஜாகிய நான் தான் மக்கள் செல்வர் ttv தினகரன் பேரவை என்று தொடங்கினேன். இப்படி ஒரு கட்சியிட, தேசிய கட்சியிட ஒற்றை சீட்டுக்காக வேண்டி நீங்கள் போய் நாங்கள் ஒற்றை சீட்டு போதும் என்று சொல்லுகிற லெவலுக்கு உங்களுடைய கட்சி தரம் இருக்கிறது என்று சொன்னால், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாம் நம்ம ஒரு 10 சீட்டு கேட்டிருந்தால் நல்லா இருந்திருக்குமே. ttv தினகரன் ஏன் 10 சீட்டு கேட்கல? 10 சீட்டு கேட்டு தொகுதிக்கு 10 கோடி ஒதுக்கி பாஜகவிலேருந்து பணம் வாங்கி, அல்லது இவர் 2019 1500 கோடி ரூபா அம்மையார் sasikala மூலியமாக வாங்கின பணத்தில் 1000 கோடி ரூபா சம்மந்திகிட்ட கொடுத்து வச்சதில் அதில் ஒரு 500 கோடி ரூபா எடுத்து 10 தொகுதியில் தலைக்கு 50-50 கோடி கொடுத்தா, கட்சிக்காரவங்க போஸ்ட் ஓட்டணும், சுவரொட்டி ஓட்டணும், பதாகை வச்சவங்களாம், கஷ்டப்பட்டவங்களாம், கடனில் இருக்கிறவங்களாம் தேர்தல் நேரத்தில் 10 ரூபா பணத்தை பார்க்கலாம், அந்த 10 தொகுதியில் ஓட்டு வங்கிகளையும் நிர்ணயம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கனவுகளோடு இருந்திருப்பாங்க. ttv தினகரன் பக்கத்தில் இருக்கிறவங்க ரசிகர், நாங்கள் தொண்டர்கள்லாம் பணத்தை எதிர்பார்க்கல அப்படிலாம் சொல்லிட முடியாது. பணமின்றி ஒருபோதும் ஒரு காரியமும் நடக்காது. இப்போ சீமான் விருப்பம்னு கேட்டு அந்தந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு பொறுப்பு சீட்டு கொடுத்துருந்தா கட்சி வளரும். ஆனால் சீமானுடைய வங்கி கணக்குலேயோ சீமானுடைய சம்மந்தி பேர்லேயோ அவங்களுடைய மச்சனை இவங்க பேரில் சொத்து வாங்கி போட முடியாது. அப்போ பெரும் பெரும் பணக்காரர்களையே பார்த்து சீட்டு கொடுக்குறார், சம்பந்தமே இல்லாமல் பொறியாளர்கள், மருத்துவர்கள். அரசியல் வியாபாரம், அரசியல் என்பது வியாபாரம் என்பதை சீமான் புரிந்து கொண்டார். தேமுதிகவில் இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி அம்மையார் பிரேமலதா அவர்கள் விருதுநகரில் விஜயபிரபாகரன் நிப்பாட்டுறாங்க. மத்திய சென்னையில் பார்த்தசாரதி, திருவள்ளூர் தனி தொகுதியில் நல்ல தம்பி, கடலூர் தொகுதியில் சிவக்கொழுந்து, தஞ்சை பகுதியில் சிவனேசன். இதில் எப்படியா இருந்தாலும் ஒரு 2 சீட்டு ஜெயிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. பார்த்தசாரதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விஜயபிரபாகரன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக இது போல் வெற்றி இலக்கை நோக்கி போகிறாங்க ஒரு 5 தொகுதியில். அப்போ 5 தொகுதியில் இருக்க கட்சிக்காரவங்களும் பயனடைவாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நம்ம இத்தனை சதவீத ஓட்டுக்களை நம்ம நிர்ணயம் செய்யலாம் என்கிற ஒரு நோக்கத்தோடு அவங்க போவாங்க. ttv தினகரன் அவர்கள் திட்டமிட்டு தனக்கு ஒரு சீட்டு மட்டும் போதும், தான் நின்றால் போதும், பிறர் பயனடைய வேண்டாம் என்ற நோக்கத்தில் அப்படி செய்கிறாராம். நிபந்தனையற்ற ஆதரவு தெரிவிக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியோடு. உங்களை ஜெயிலில் தூக்கி போட்ட கட்சியும் அதுதான், நிபந்தனையற்ற ஆதரவு. எதுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு? 10 தொகுதி கேளுங்க, 10 தொகுதிக்கு பணம் நீங்களே செலவு பண்ணணும்னு சொல்ல போகிறாங்களா? பாஜக பணம் கொடுப்பாங்கல்ல.
ஆக ttv தினகரன் அவர்கள் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அரசியல் பண்ணுறாரோங்கிற ஒரு ஐயப்பாடு பெரும்பாலும் தமிழகம் முழுவதும் இருக்கிறது. தேமுதிகவில் 5 சீட்டு அதிமுகவில் கேட்டு வாங்குறாங்க. 14 சீட்டு ஒரு ராஜ்யசபா எம்பின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் விருதுநகர், மத்திய சென்னை, திருவள்ளூர், கடலூர், தஞ்சாவூர் மாவட்டம் 5 தொகுதி கேட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ ttv தினகரன் என்ன பண்ணணும்? ஒரு ராஜ்யசபா எம்பி குடியா, ஒரு 10 சீட்டு கொடு கேட்டால் பாரதிய ஜனதா கட்சிக்கு அழுத்தம் கொடுத்தா கொடுக்க மாட்டாங்களா? ஒரு ராஜ்யசபா எம்பியை சர்பாலாவுக்கோ அல்லது செந்தில்நாதனுக்கோ அல்லது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகேயன் வழக்கறிஞர் உண்மையாக விசுவாசி ttv தினகரனுக்காக இன்றளவும் உழைத்து கொண்டிருக்கிற அவருக்கோ தேர்போகி பாண்டியனுக்கோ யாருக்காவது உழைப்பவர்களுக்கு கொடுக்கலாமே ராஜ்யசபா எம்பி ஒருத்தர்? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ttv தினகரனுக்கு அந்த விதமான மார்க்கங்கள் எதுவுமே கிடையாது. உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் ttv தினகரனுக்கு கிடையாது. தேனி தொகுதியில் இவர் நிற்கிறார், ஜெயிக்கிறார் அப்படிங்கிறது பரவலாக சொல்லிக்கிட்டாலும் கூட தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவு பெருகி வருகிறது. நிச்சயமாக அந்த இடத்துல தங்கத்தமிழ்ச்செல்வன் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளே அதிகமாக இருக்கும். ஒரு முஸ்லீம் ஓட்டு, ஒரு கிறிஸ்தவ ஓட்டு கூட ttv தினகரனுக்கு கிடைக்காது. அப்போ எந்த ஓட்டுக்களை நம்பி இருக்கிறார் இவர்? ஆக பிஜேபி கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த பணத்தையும் தேனியிலே இறக்கிறார். அப்போ திருச்சியில் நிற்கிற செந்தில்நாதனுக்கு என்ன கொடுக்க போகிறார்? திருப்பதி பட்ட ராமமா, திருநெல்வேலி அல்வாவா, அல்லது இருட்டுக்கடை அல்வாவா, இல்லை ஸ்ரீவில்லிபுத்தூரில் தயாரிக்கிறாங்களே என்னமோ ஒன்று சொல்லுவாங்க அதுவா? என்ன நடக்குது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில்? இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை இதில் வந்து திராவிடம் கிடையாது, இந்தியம் கிடையாது, மிகப்பெரிய அளவுக்கு வளர்த்து கொண்டு போகலாமே. கொள்கை ரீதியான சித்தாந்தங்கள் எதுவுமே ttv தினகரன்ட்ட இல்லையே. என்ன சித்தாந்தங்கள் வரைமுறை இருக்கிறது? இந்துத்துவா இருக்குதா? தமிழ் தேசியம் இருக்குதா? திராவிடம் இருக்குதா? இந்த கட்சி எதற்காக தொடங்கப்பட்டது? அதிமுக என்ற ஒரு கட்சியை மீட்டெடுப்பதற்காக ஒரு கட்சி தொடங்குகிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு கட்சி தொடங்குகிறார். இந்த கட்சியில் கொள்கை சித்தாந்தத்தின் அடிப்படையில் போகணுமே. சாராய ஆலைகளை முற்றிலுமாக அகற்றிவிடுங்கள், தென்னம்பால் பணம்பால் இருக்க அனுமதி கொடுங்கள் என்று ttv தினகரன். ஆனால் ஒரு காலமும் பேச முடியுமா? பேச முடியாதா? இவருடைய உறவினர்கள் சாராய ஆலை வைத்திருக்கிறார்களா? பல குழப்பங்கள் இருக்கிறது. இவருக்கான தமிழ் தேசியம் இருக்கிறதா? சித்தாந்தம் இருக்கிறதா? தமிழ் நல்லிணக்கம் இருக்கிறதா? தமிழ் மொழி சார்ந்து பேசுகிறாரா? ஏதாவது ஒரு அரசியல் சித்தாந்தங்கள் இருக்கிறதா? கொள்கை இருக்கிறதா? எடப்பாடி என்ற ஒருவரை பழிவாங்க வேண்டும். எடப்பாடி என்ற ஒருவரை அரசியலிருந்து அகற்றியாக வேண்டும். இதை தாண்டி ttv தினகரனுக்கு வேறு எதுவுமே கொள்கை கிடையாது. ஏதாவது கொள்கை இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒரு கொள்கையும் கிடையாது. இப்போ என்னையெல்லாம் கேட்டிங்கன்னா கொள்கை இருக்குது. தமிழ் கலாச்சாரம் சார்ந்த பழக்க வழக்கங்கள் வரணும், தமிழ் பாரம்பரிய உணவு முறைகளை கொண்டு வரணும், ஆக ஏதாவது ஒரு கலாச்சாரத்தை மையப்படுத்தி போக வேண்டும். கொள்கை இருக்கணும். ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு, கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்காரு, கொள்கை இருக்கணும். இவர் கட்சிக்குன்னு தலைவர் அவர் ஒருத்தர் கொண்டு வந்தார். இதுவரையிலையும் அவர் எந்த மேடையிலையும் பெரிய அளவுக்கு பேசினதாக தெரியல. பரப்புரை செய்யணும், அந்த தலைவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆக ttv தினகரன் கொள்கையற்ற அரசியலை செய்து கொண்டிருக்கிறாரோ என்ற ஐயப்பாடு இருக்கிறது. எந்த சித்தாந்தமும் அரசியல் சித்தாந்தமும் இவரிடத்துல இல்லை. ttv தினகரன் என்ற ஒரு நபரார் பல ஆயிரம் பேர் ஆண்டி ஆயிட்டாங்க. உழைத்து கொண்டிருப்பவர்கள், அதாவது ஏமாத்திக்கிட்டே இருக்கிறவங்க இருக்க முடியும். ஏமாற்றிக்கிட்டே அதுவும் இப்போ வேறு கட்சிக்கு போனவங்களும் உண்டு. அப்படியே வேறு கட்சிக்கு போனாலும், செந்தில் பாலாஜி போனாலும், வாத்து ஆனந்த் போனாலும், பழனியப்பன் போனாலும், நாங்கள் கலட்டி போட்ட கோமணம் பார், எவ்வளோ அருவருப்பான வார்த்தைகளை பேசியிருக்கிறார். ஆக இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் தேமுதிகவா நாம் தமிழர் கட்சியா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானா இல்லை தேமுதிக அந்த தடவை கூடுதலாக ஓட்டு வங்கிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அனுதாப ஓட்டுங்கிறது இருக்குது. நாம் தமிழர் கட்சியும் அது போல் ஓட்டு வங்கிகள் கிடைக்கும். அப்போ ttv தினகரன் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 10 தொகுதியில் நின்று ஒரு 8% ஓட்டு 10% ஓட்டு வாங்குறதுக்கு உண்டான வேலைகளை ஏன் செய்யலை? மற்ற கட்சிக்காரவங்க நம்மளை நம்பி இருக்கிறவங்க 10 தொகுதியில் பலனடையட்டும் அப்படின்னு ஏன் அவர் நினைக்கல? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் போட்டியிடக்கூடிய செந்தில்நாதனுக்கு ஒரு 25 கோடி 50 கோடி இறக்கி இந்தப்பா செலவு பண்ணணும் ஏன் சொல்லலை? அப்போ எல்லாமும் அரசியல் நாடகம் நடந்து கொண்டு இருக்கிறது. ttv தினகரன் எப்படி அரசியல் ஏமாற்று வேலை செய்து கொண்டு இருக்கிறார் என்பது இதன் மூலமாக தெரிகிறது. பாஜகவிட்ட நம்ம 10 சீட்டு கேட்டோம்னா அடுத்து நம்மளை 2026லையும் நம்மளை லாக் பண்ணிடுவாங்களோ, நம்ம முதலமைச்சர் வேட்பாளர்னு வர முடியாது. கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. ttv தினகரன் எல்லாம் கனவுல கூட முதலமைச்சருங்கிற வார்த்தையை நினச்சி கூட பார்க்கக்கூடாது. அதுக்கான எந்த விதமான முகாந்திரமும் அவர்கிட்ட இல்லை, எந்த விதமான கொள்கையும் கிடையாது. அவர் தகுதி இல்லைன்னா சொல்லல, அவர் ஒரு தமிழர் என்கிற அடிப்படையில் அவருக்கான தகுதி இருக்கிறது. கொள்கை சித்தாந்தங்கள் இருக்கிறதா? ஏதாவது ஒரு கொள்கை சித்தாந்தத்தை பற்றி பேசியிருக்காரா? கனிமொழி அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாராய ஆலைகளை மூடுவோம், அந்த ஆலைகளை மூடுங்கள், தென்னம்பால் பணம்பால் இருக்க அனுமதி கொடுங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மையப்படுத்தி ttv தினகரன் பேச முடியுமா? ஆக கொள்கையற்ற நிலைமையில் இருக்கிறார் இவர். கொள்கையான அரசியலை இனி வரும் காலகட்டங்களில் செய்யணுங்கிறத நம்ம சொல்கிறோம். இங்கே அழிந்து போக வேண்டிய ஒரே கட்சி அது காங்கிரஸ் கட்சியாக இருக்கணும். அதுபோல் சாதியை வெறியோடு கட்சி நடத்தக்கூடாது, சாதியை பற்றுதல் இருக்கலாம். ஸ்ரீதர் வாண்டையார் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் இருக்கார், சாதி பற்று இருக்கும், அவர்கிட்ட வெறி இருக்காது, வெறியோடு இருக்கக்கூடாது. திருமாவளவன் கட்சி நடத்துகிறார், அவர் வந்து கவுண்டர் பெண்ணை, வன்னியர் பெண்ணை, வெள்ளாளர் பெண்ணை, அந்த பெண்ணை இந்த பெண்ணை இழுத்துட்டு ஓடுங்களா, நான் கள்ளத்துறவு அந்த அது போன்ற காதலுக்கு நான் துணை போகிறேனுங்கிற லெவலில் கொஞ்ச நாள் அவர் கட்சி நடத்தியிருந்தார். இப்போ தான் எலெக்ஷன் டயத்தில் மாறி நடுநிலை அரசியலை செய்கிறாரு. இதுபோல் அவரும் வரும் காலகட்டங்களில் நடுநிலை அரசியலை செய்யணும். பிற சாதியை மதிக்கணும், அவர் சாதியை ஓங்கி பிடிக்கணும். பிற சாதியை மதிக்காமல் ஏன் சாதியை மட்டும் நான் ஓங்கி பிடிச்சேன்னா அது சரியாக வராது. அதுபோல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளெல்லாம் அந்தந்த கட்சியை அந்தந்த சக்திகளுக்கேற்ப வளரணும், மாற்றுக்கிறதில்லை. ஆனால் இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை நாம் நினச்சி பார்க்கும்போது நமக்கு வேதனையாக இருக்குது. அந்த கட்சியில் உள்ள நிர்வாகிகள் என்கிட்ட ஃபோன் பண்ணி இப்படி செய்தியை போடுங்கப்பா, ஒரு 10 தொகுதி கேட்டு தலைக்கு ஒரு தொகுதிக்கு 50 கோடி இறக்குனா கட்சிக்காரன் 10 ரூபா பணம் பார்த்துட்டு போயிடுவான். ஓட்டு வங்கிகளையும் நம்ம எவ்வளோன்னு நம்ம பார்த்துடலாம். இவர் ttv தினகரன் அவர் தொகுதியில் தேனி தொகுதியில் போய் மட்டும் நின்றுக்கிட்டு அவர் என்ன ஜெயிச்சிருவாரா? எங்கள் வயிற்றுத்தல் சும்மா விடுமா? நாங்கள்லாம் பிஜேபிக்காரவங்க எங்களுக்கு வந்து பணம் கொடுப்பாங்களா? தேர்தல் நேரத்தில் 10 பைசா கொடுக்க மாட்டாங்க. அவங்களே திமுகவோட உடன்பாடு வச்சுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி செய்தி போடுங்க. இனி வரும் காலகட்டங்களையாவது தேமுதிக பார்த்தாவது கற்றுக்குங்க, அரசியல் கற்றுக்குங்கன்னு சொல்லி செய்தியை போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. செய்தியை போட்டுட்டோம். arasiyal zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். உங்கள் ஆதரவை இன்னும் மீண்டும் மீண்டும் உடனடியான செய்திகளை வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.